Nilagiri மாவட்டம் பந்தலூர் பகுதி தாயகம் திரும்பிய தோட்ட தொழிலாளர்கள் அதிகளவு வசிக்கும் இடமாக உள்ளது. தோட்ட தொழிலாளர்களின் குழந்தைகள் உயர்கல்வி கற்றிடவும் அரசு போட்டித் தேர்வுகளுக்கு தங்களை தயார் செய்து கொள்ளவும் விதமாகவும் திமுக இளைஞரணி சார்பில் பந்தலூரில் அண்மையில் கலைஞர் நூலகம் திறக்கப்பட்டது. மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் சசிகுமார் தலைமையில் திறக்கப்பட்ட நூலகத்தில் போட்டித் தேர்வுகளுக்காக பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புத்தகங்கள் வாங்கப்பட்டு வைக்கப்பட்டுள்ளது. இதனை நாள்தோறும் அப்பகுதியில் உள்ள மாணவ மாணவிகள் படித்து குறிப்புகளை எடுத்துச் செல்கின்றனர். தோட்ட தொழிலாளர்களும் மாலை நேரங்களில் நூலகத்திற்கு வந்து பெரியார், அண்ணா, கலைஞர் ஆகியோர் எழுதிய வரலாற்று நூல்களை படித்து கடந்த கால நிகழ்வுகளை புத்தகம் வாயிலாக நினைவூட்டி செல்கின்றனர்.
பந்தலூரில் வந்து இந்த முன்னாள் முதலமைச்சர் அவரோட பேரில் வந்து கலைஞர் நூலகம் வந்து இந்த பந்தலூர் பஜாரில் வந்து திறந்துருக்காங்க. அது இந்த எங்களுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். அது மட்டும் இல்லாமல் வந்து நிறைய புக்ஸ் நாங்கள் முந்தா நாள் நேற்றுலாம் பார்த்து படித்து பார்த்தோம். நிறைய புக்ஸ் வந்திருக்குது. இன்னமும் நீட் எக்ஸாமு, டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமு, போட்டித் தேர்வில் ஜெயிக்கிற மாதிரி இன்னும் புக்ஸ் அது அங்கே வந்து அங்கே உள்ள சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வரும் அப்படின்னு. இது வரும் பட்சத்தில் கவர்மெண்ட் ஸ்கூலு, ப்ரைவேட் ஸ்கூலு, வேலை இல்லாத பட்டதாரி இளைஞர்கள்லாம் வந்து இங்கே படிக்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும்.
இங்கே பந்தலூரில் நூலகம் ஒன்று ஓப்பன் பண்ணாங்க. அது எங்களை அறிவியல் சார்ந்து ரொம்ப உதவியாக இருக்குது. அது மட்டும் இல்லை, அந்த நூலகத்தில் எங்களுக்குன்னு எஜுகேஷன் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்காக நிறைய அறிவியல் சார்ந்த புக்குங்கள்லாம் இருக்குது. அதை நாங்கள் ஈவினிங் நேரத்தில் வந்து எங்களுக்காக இது கொஞ்சம் டைம் ஒதுக்கி படிக்கிறதுக்கும் ஹெல்ப்பாக இருக்குது. அப்புறம் இது எஸ்எஸ்எல்சி எக்ஸாம் எழுதுறதுக்கு நல்லா யூஸ் ஆகுது. இதனால் நாங்கள் இங்கே ஒரு டெவலப்மெண்ட் ஆகும்னு சொல்லிட்டு நிறைய இதே மாதிரி அறிவியல் புக்கு நிறைய டெவலப்மெண்ட் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு.
இதனிடையே பந்தலூர் கலைஞர் நூலகத்திற்கு நாள்தோறும் பல்வேறு பகுதிகளில் இருந்து புத்தகங்களை சேகரித்து வந்து தோட்ட தொழிலாளர்களின் பிள்ளைகள் படிக்கும் வகையில் இளைஞரணி நிர்வாகிகள் நடவடிக்கை மேற்கொண்டு வருகின்றனர்.